Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குலதெய்வ கோபம், சாபம், தெய்வ குற்றங்கள், குறைகள் நீங்க, பித்ரு சாபம் நீங்கி முன்னோர் ஆசி பெற வீட்டில் 48 நாள் இந்த திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நிறைய பேர் அவங்க குலதெய்வத்தின் கோபத்திற்கோ சாபத்திற்கோ ஆளாகியிருப்பாங்க. அது எப்படி குலதெய்வம் நம்மேல் கோபப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குலதெய்வத்தை போய் வணங்காமல் இருப்பது, ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமல் இருப்பது, அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக அந்த குலதெய்வத்தின் கோபத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். குலதெய்வம் மட்டும் கிடையாது, தெய்வம் மொத்தத்தில் தெய்வீக காரியங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள், குற்றங்கள், குறைகள் நீங்குவதற்கு, சொத்து விவகாரங்கள், திருமண தடை, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு, முன்னோர்களின் கோபம், சாபம் அனைத்துமே நீங்குவதற்கு 48 நாள் இந்த திரியை போட்டு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி பாருங்க. அனைத்து கோபங்களும் சாபங்களும் நீங்கும். அது என்ன திரி, எப்படி ஏற்றுவது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒரு குடும்பத்திற்கு அந்த குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் அப்படின்றது மிக மிக முக்கியம். சில பேருக்கெல்லாம் அந்த ஆசீர்வாதம் கிடைக்காது. அவங்க குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள், ஏதாவது ஆபத்துகள் அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இரத்தப்பழி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது கையில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, இந்த மாதிரி இரத்த காயங்கள் அதிகம் ஏற்படும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் பாக்கியம் கிடையாது, நல்ல விஷயங்களே வாழ்க்கையில் நடக்கலைன்னா நிச்சயம் அந்த குலதெய்வம் ஏதோ கோபத்தில் அவங்க மேலே இருக்குது, அல்லது ஏதோ தெய்வ குற்றம் இருக்குது அப்படின்றத அர்த்தம். நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வேண்டுதல் வச்சுருப்போம். ஒரு சிலர் அந்த வேண்டுதலையே மறந்துடுவாங்க. இன்னும் சிலர் அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம் அப்படின்னு தாமதப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது கூட தெய்வ குற்றம் ஆகலாம். அதே போல் குலதெய்வத்தை வருடா வருடம் சென்று அந்த போய் நம்ம அர்ச்சனை செஞ்சு பொங்கல் வச்சு வழிபடணும். ஆனால் அந்த வருடந்தோறும் செல்ல முடியாதவர்கள் அந்த குலதெய்வத்தையே அடியோடு மறந்து போய்க்கிறலாம் அப்படின்னு அஜாக்கிரதையாக இருப்பவங்க அந்த குலதெய்வத்தின் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக நேரிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வ குத்தங்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக குழந்தை பிறக்கும் பாக்கியத்தை பெறுவதற்கும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சிவனுடைய அருள் கிடைக்க இந்த சிவ மந்திரத்தை உச்சரித்து இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரி சாபத்தில் பல வகைகள் உண்டு. அதில் முக்கியமானது பித்ரு சாபம். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காதது. நமது முன்னோர்கள் தான் பித்ருக்களாக இருக்கின்றார்கள். அந்த பித்ருக்களுக்கு உரிய எந்த ஒரு பூஜைகளையோ பரிகாரங்களையோ கடமைகளையோ நம்ம செய்ய தவறிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பித்ருவின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் நம்ம ஆளாக நேரிடும். ஏன்னா இருந்த போது நம்ம அவங்கள சரியாக கவனிச்சிருக்க மாட்டோம். இறந்த போதாவது அவங்களுக்கு உரிய அந்த கடமைகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும். அதையும் செய்ய தவறிட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய பாவங்களை நம்ம வந்து செய்ததாக அர்த்தமாயிடும். அதனால் இறந்த பிறகும் நமது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும். அந்த மாதிரி செய்யாதவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்விகள், சறுக்கல்கள் இந்த மாதிரி அதிகமாக வந்து இருக்கும். அவங்களும் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வீட்டிலிருந்தே ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து பரிகாரங்கள் வந்து செய்து கொள்ளலாம். அந்த கோபங்கள் சாபங்களை போக்கிக் கொள்ளலாம். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு திரி தீபம். இந்த வாழைத்தண்டு திரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள் விற்கிற அந்த கடைகளில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே நிறைய கிடைக்கும். அதை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் விலை, 5 ரூபா 10 ரூபா தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு 50 திரி இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறோங்க. வாங்கி வச்சுட்டு தொடர்ந்து 48 நாள் இந்த திரியை வந்து உங்கள் வீட்டில் வந்து ஏற்றுங்க. ஒன்று காலையில் ஏற்றுங்கள் அல்லது மாலையில் ஏற்றுங்க. எப்போ வந்து உங்களால் ஏற்ற முடியுமோ அதை வந்து தினம்தோறும் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். உங்களால் ஏற்ற முடியாத சமயத்தில் அந்த நாளை விட்டுட்டு அடுத்த நாளிலிருந்து நீங்கள் வந்து ஏற்றிக்கொள்ளலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிதாக ஒரு அகல் விளக்கு இதுக்காகவே வச்சுக்கிறோங்க. நெய் தீபமாகவும் ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். இந்த மாதிரி வாழைத்தண்டு திரியை போட மறக்காதீங்க. அதை வந்து போட்டு அந்த அகல் விளக்கு 48 நாளும் இந்த அகல் விளக்கிலேயே ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த வாழைத்திரியால் தீபம் ஏற்றுவதன் மூலம் உங்களுக்கு இன்னும் பல ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். முன்னோர்களின் சாபம் நீங்குவதோடு, தெய்வ குற்றங்கள் நீங்குவதோடு, உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை வந்து இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் உண்டாகும். மன அமைதி வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வாழைத்தண்டு திரியால் தீபம் ஏற்றும் பொழுது அந்த குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே போல் சொத்து விவகாரங்கள், நிலம் மற்றும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். அந்த பங்காளிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் தீரும். அதனால் இந்த வாழைத்தண்டு திரியை வச்சு தீபம் ஏற்றுவதன் மூலம் நிறைய நல்ல பலன்கள் வந்து உங்கள் குடும்பத்திற்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நம்ம குறிப்பிட்டு எந்த தெய்வத்துக்குமே ஏற்ற வேணாம். எல்லா சாமியுமே நீங்கள் வேண்டிட்டு இந்த மாதிரி நான் குற்றம் குறை செஞ்சுருந்தா அதை வந்து மன்னிச்சிருங்க, என் வீட்டில் மறுபடியும் பழையபடி நிம்மதி சந்தோஷம் வந்து பெருக வேண்டும், நான் ஏதாவது என்னை அறியாமலோ அல்லது தெரிந்தோ தெரியாமலோ நான் ஏதாவது செஞ்சிருந்தா முன்னோர்களும் தெய்வங்களும் எங்களை மன்னித்தருளுங்கள் அப்படின்னு வேண்டிக் கொண்டு தினம்தோறும் காலையோ அல்லது மாலையோ இந்த வாழைத்தண்டு திரியை போட்டு உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தீபம் வந்து ஏற்றுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றும் பொழுதே உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த தெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் அந்த குலதெய்வத்திடம் இருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி அந்த குலதெய்வத்தி கோவிலில் இருந்து கூட உங்களுக்கு வந்து வரலாம். இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா அந்த கோபம் சாபம் எல்லாமே நீங்கிருச்சு அப்படின்றது அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த அற்புதமான எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க.
உங்கள் வம்சம் வாழையடி வாழையாக தலைப்பதற்கு இந்த வாழைத்தண்டு திரியினால் நீங்கள் தீபம் ஏற்றுவதன் மூலம் நிச்சயமாக அது வந்து நிறைவேறும். உங்கள் தலைமுறைகளுக்கும் இந்த புண்ணியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த வாழைத்தண்டு திரி தீபம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை ஒரு மண்டலம் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஏற்றி பாருங்கள். எந்த தெய்வ குற்றம் தெய்வ குறைகளாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு நீங்கிவிடும். அதே போல் உங்கள் முன்னோர்கள் ஏதாவது ஒரு கோபமோ சாபமோ தோஷமோ இருந்தாலும் அந்த முன்னோர்கள் வந்து அதையெல்லாம் மறந்துட்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் அவங்க வந்து நிச்சயம் ஆசீர்வாதம் பண்ணி உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்க கண்டிப்பாக உதவி செய்வாங்க. அதே போல தான் நம்ம குலதெய்வமும் நம்மளிடம் இருக்கக்கூடிய அந்த கோபதாபத்தை மறந்துவிட்டு நம்ம வாழ்க்கையில் நமக்கு வந்து நிறைய சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கும். இதுக்கு வந்து நிறைய செலவாகுமோ அப்படிலாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ரொம்பலாம் செலவாகாது. ஒரு 100 ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து செலவாகும். இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே கூட இந்த வாழைத்தண்டு திரியை வந்து தயார் செய்யலாம். அந்த வாழைத்தண்டை வாங்கி நீங்கள் வந்து அதை நறுக்குனாலே அந்த திரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை காய வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டாம், ஏதாவது பெரிய பரிகாரம் செய்ய வேண்டாம். வீட்டிலேயே இந்த பெரிய பெரிய அந்த குற்றங்களுக்கு, தெய்வ குற்றங்களுக்கு, குறைகளுக்கு, பித்ரு சாபங்களுக்கு நீங்கள் வந்து பரிகாரத்தை தேடிக்கொள்ளலாம். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.